யூடியூபர் மாரிதாஸ் அவர்கள் மாரிதாசின் கேள்விகள் அப்படின்ற கூடிய யூடியூப் பக்கத்துல திமுக மீதான பல விமர்சனங்களை தொடர்ந்து வச்சிட்டு இருக்கவரு. அந்த வகையில முப்படைகளின் தளபதியா இருந்த பிபின் ராவத் அவரு இறந்தப்போ வந்து அவருடைய மரணத்தை திமுக கொண்டாடுகிறதா அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு ட்வீட்டை அவர் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட் போட்ட சில மணி நேரங்கள்லயே வந்து நீக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம திமுக குறித்து வந்து ஒரு இழிவான விமர்சனத்தை வச்சாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, அடுத்த காஷ்மீராக உருவெடுக்கிறதா தமிழகம் திமுக ஆட்சியில அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. இந்த ட்வீட்காக இவர் வந்து பிரிவினையை தூண்டுறாரு, தேச விரோத செயல்கள்ல ஈடுபடுறாருன்ற மாதிரியான சில குற்றங்களை சுமத்தி திமுக ஆட்சியில இவரு கைது செய்யப்பட்டாரு. இந்த வழக்கிலும் தீர்ப்பு வழங்கியது நம்மளுடைய மதிப்பிற்குரிய நீதியரசரா இருக்கக்கூடிய gr swaminathan தான். அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஊடக சுதந்திரம், நம்ம இதை பற்றி கேள்வி எழுப்ப முடியாது, அதனால இவர் மேல போடப்பட்ட அந்த முதல் தகவல் அறிக்கையை நான் ரத்து செய்யறேன் அப்படின்னு சொல்லி மாரிதாசை இவர் விடுதலை செஞ்சாரு. அப்பொழுதே திமுக அரசுக்கு இவர் மேல வந்துட்டு நம்ம போட்ட ஒரு வழக்கே வந்து இவர் ரத்து செஞ்சுட்டாரு அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி இருந்ததாகவும் சொல்லப்படுது.